பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 6 முதல் 8 வரை. ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். எனவே இத்தகைய இரு மனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என நினைக்காதிருக்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்து நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அதிகாலையிலே எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய மூதாதையர்களோடு இருந்ததை போல் அனுதினமும் எங்களோடு கடந்து வந்து எங்களோடு தங்கி உயிருள்ள உணவாக உயிருள்ள ஒரு மனிதராக எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நல்ல நண்பர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரு மாப்புடைய இதயத்தை எடுத்து மாற்றி எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமக்கு ஏற்ற மகனாக மகளாக உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வாழ்க்கையிலே தூயதொரு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் உம்மை தேட எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். அவர்களை கைவிடுவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்மீது விசுவாசம் கொண்டு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. அவர்களுடைய ஜெபங்களை கேட்க நீர் ஆவலோடு கடந்து வந்து இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்திருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற மகனாக மகளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றி இருக்கின்றீர். குடும்பங்களில் மாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். குடும்பங்களில் அமைதியை கொடுத்திருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்கள் உம்மை தேட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீர் அவர்களை தேடி வந்து உமது வார்த்தைகளை கொடுத்து அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை உணர செய்திருக்கின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், காயப்படுத்தியிருக்கின்றோம், மீண்டும் சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழாதபடி உம்மை பற்றி புரிந்தும் நீர் செய்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து உலக மாயைக்குள் சிக்கி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி மீண்டும் மீண்டும் பாவம் செய்து ஆண்டவரே உமது பெயரை கெடுத்திருக்கின்றோம், எங்களுடைய குடும்பத்தின் பெயரை கெடுத்திருக்கின்றோம், தாய் தகப்பனுடைய பெயரை கெடுத்திருக்கின்றோம், குடும்பத்திற்கு அவமானத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் எங்களுடைய தீய செயல்களின் நிமித்தமாய். அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி ஜெபித்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே நாங்கள் புதிய மனிதனாக, புதிய மனிதையாக நாங்கள் உருவெடுத்து மீண்டும் உம்மை ஆவலோடு தேடி வந்து உமது பாதத்தில் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியெடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, அச்சத்தின் ஆவியெடுத்து மாற்றிடுவீராக. மன தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் உம்மை தேடக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே, நம்பிக்கையோடும் ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்கிறவர்கள் காற்றினால் அலக்களிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள் என்று. ஆம் தகப்பனே, உம்மை தேடி வரும் பொழுதும் என் ஆண்டவர் இருக்கின்றார், உயிரோடு இருக்கின்றார். என் ஆண்டவரிடம் நான் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்வேன், அவருடைய ஆலோசனையின்படி நடப்பேன், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன், அவர் கொடுத்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு அனுதினமும் உம்மை உறுதியாக பற்றி கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரல் உமது செவிக்கு எட்டுவதாக. அவருடைய ஜெபம் தகன பலியாய் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, காவல் தூதர்கள் அனைத்து விண்ணப்பங்களை உமது கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்காதாம், நான் ஒரு புதிய பலத்தோடு வாழ மாட்டேனாம், பழைய வாழ்க்கையை என்னுடைய வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறதே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்கின்ற எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. திருவெளிப்பாடு 21:4 சொன்னதுபடி, அவருடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரேயுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொடர் சாவை நீர் நிறுத்திடுவீராக. பிள்ளையுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரங்களை அப்புறப்படுத்திடுவீராக. அவருடைய கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவீராக. அழுகை நீர் எடுத்து மாற்றிடுவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்கின்ற மன நிறைவோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் அவர்கள் ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உமது கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள். அவர்களை கைவிட்டு விடாதபடி, கை நெகிழ்ந்து விடாதபடி அனு தினமும் நீர் அவர்களை அரவணைத்து உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது மந்தையில் இருந்து ஒரு ஆடு வழி விலகி சென்ற பொழுது அந்த ஆட்டை தேடி சென்று ஆண்டவரே மீட்டு வந்த தெய்வமே, இந்த நாளில் அநேக பிள்ளைகள் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறார்கள். உம்மை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். உம்மை மறுதலித்து இருக்கிறார்கள். ஆண்டவரே உம்மை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். உம்மை எள்ளி நகையாடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காகவும் சிலுவையில் நீர் உம்மையே பலியாக கொடுத்தீரே. அவர்கள் மன மாற்றத்தோடு உம்மை தேடி வருவார்களாக, உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய பந்தியில் அமர்ந்து அணு தினமும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு என் தேவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆபரேஷனுக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனை கொடுக்கக்கூடிய சுகர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் பெற்றுக்கொண்ட HIV AIDS நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எந்த ஒரு பாவமும் செய்யாதபடி உமது மகிமைக்காக நோயை தன்னுடைய உடலில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோயையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஏசாயா 53:5 சொன்னதுபடி உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை தொட்டு குணமாக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் விண்ணக கொடைகளை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு உமது மகனிடம் அன்றாடக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.